உனக்கு வண்டியில என்ன மாமியும் கொண்டு வரணுமா? வந்ததெல்லாம் பத்தாதா?
அடுத்து கார்ல ஏத்தலாம் இருக்கு.
கார்ல ஏத்தலாமா இல்ல காரை? இப்ப கார்ல வரையில அதை விட்டு ஏத்தலாம்.
கார் அதுமே காரு அது மேல ஏத்த.
அதுதானே பார்த்தேன். அப்புறம் வெட்டுக்கார என்ன வரீங்களா?
அப்புறம் நல்லா இருக்கேன்.
வர்றீங்களா?
ஆ வர்றேன், எங்க கூப்பிட்டாலும் வருவேன்.
எங்க கூப்பிட்டாலும் வர்றேன்னா நீ தான் செலவு பண்ணணும். எங்கன்னு கேட்டு வந்தீங்கன்னா நான் செலவு பண்ணுவேன். எப்படி கொஞ்சம் வரையும்?
அப்ப எங்க?
நாங்கெல்லாம் காட்டு காவலுக்கு போறோம். அப்ப நீங்க வரீங்க. எங்க மிருதங்காரு வந்ததுல இருந்து மாங்க மாங்கன்னு அடிக்கிறீங்களே, வரையில நீ தான் வண்டி நின்னா ஏறி உட்காந்துக்கிறீ, நானும் வருவேன்னு. அப்ப நீங்க வரீங்க. ஆளோன்காரனா நீங்க? நீங்களாவது வண்டி நின்னா ஏறி உட்காருவீங்க. நான் டைரக்டா ஊருக்கே வந்துடுறேன், நீங்க வந்துடுறீங்க. அப்ப நீங்க நாலு பேர் வர்றீங்க. உங்க நாலு பேத்துக்கு அழியா பத்தினியா நான் வரலாம்னு இருக்கேன்.
சரி.
என்ன பாஞ்சாலி வருஷத்துக்கு ஒருக்கா தீ குளிப்பா, நான் அப்பைக்கப்ப குளிச்சுட்டு உங்க நாலு பேர்த்தையும் கரெக்ட் பண்ணிக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
ஆ
சிஞ்சி நக்கர் ஜினுக்கு நக்கர் சிஞ்சி நக்கர் சிஞ்சினா
சின்ன சின்ன அக்கடி சின்ன அக்கடி சின்ன சின்ன அக்கடி சின்ன சின்ன
சிஞ்சி நக்கர் ஜினுக்கு நக்கர் சிஞ்சி நக்கர் சிஞ்சினா
சின்ன அக்கடி சின்ன அக்கடி சின்ன சின்ன
ஏழேழுங்கோயிலே இளமலையிலே அலோலமாடும் நல்ல வேளையிலே வாழாத வாழ போகுதே மாமி வந்தேனே மாமி நானே. சிஞ்சி நக்கர் ஜினக்கு நக்கர் சிஞ்சி நக்கர் சிஞ்சி சிஞ்சி நக்கர் ஜினக்கு நக்கர் சிஞ்சி நக்கர் சிஞ்சினா முத்து முத்தா பச்சரிசி பச்சது போலே பல்வரிசை
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போலே பல்வரிசை
தொட்டு போட்டா என்ன ருசி சுட்டது ஏண்டி மனுஷன் தெம்மங்கு பாட்டு படிக்கும் கோயிலா கும்முன்னு பூத்து குழுங்கும் ரோஜா
படிச்சு ராசா கும்முன்னு பூத்து குழுங்கும் ரோஜா.
விளையாடும் மயிலே சேர்ந்து கழித்தே பாட்டு பாடும் கோயிலே உன்னை பொட்டு வச்சே ஒட்டு விடாம வழிடுவே.
ஏழ கோயிலே
அலோலமான வந்தேனே மாமி நானே. உன்னை கன்னிமனோ ஓடுது பாரு தேசமோ தொட்டு புட்டா உள்ளுக்குள்ளே நான் உன்னை சேர போதுமா போது
போது அவனை சேர்ந்தா சேரும் போது.
காண கோயிலே விளையாடு மயிலே பாட்டு படிக்கும் பாடு கோயிலே உன்னையே கொத்தி வந்தே உன்னை விடாம கொடி வந்தே அலோலம் பாடும் அந்த வேலை காணாத மழை போல தேனே வந்திடு மாமி நானே. சிஞ்சு நக்கல் நக்கல் சிஞ்சு நக்கல் சிஞ்சு நக்கல் கிணக்கு நக்கல் சிஞ்சு நக்கல் சிஞ்சு சிஞ்சு நக்கல் கிணக்கு சிஞ்சு நக்கல் சிஞ்சு சிஞ்சு சிஞ்சு. அடியே அடியே.
ஒட்டுடா ஒட்டுடா கம்பத்தில ராசா வெடிச்சு போனது அம்பத்தில ரெண்டு பிள்ளையும் பக்கத்திலே எந்த கவலையும் சொல்ல நான் எங்க
என்ன?
என்னடி என்னடி எங்கிட்டு பார்த்தாலும் பெருசு பெருசா தெரியுது.
மைக்கே இந்த போடு போடுறாள.
இல்ல
என்னடி
இல்ல, நீ என்ன கேட்க வர்றதுன்னு எனக்கு தெரியுது மாமா. இவ்வளவு மசிர் இருக்கே,
ஏண்டி வயிற்றுலயே இம்புட்டு மசுர் இருக்கே.
பயந்துருவாங்களா? இல்ல, மசுறு கூட முடி கூட இருந்தா தான் காமம் கூடன்னாங்க. நான் பெட்டிக்காரில் கூட்டிக்கிட்டு வேனுக்கு பின்னாடி போகலாம்னு போனேன். இங்க கிட்ட நாலஞ்சு பேர் படுத்து கிடக்குறாங்க. நம்ம கம்பெனி தாங்குமா? ஏற்கனவே ஏழு எட்டு பேர் போன கதையா தான் இருக்கு. ஆமா, ஒவ்வொரு ஆளும் என்னைய பார்த்து இந்த வாரம் அந்த மாமா பாக்குறத பாரு.
இது என்ன இது என்ன சத்யராஜ்
பல் அவர் அவரு மறைக்கிறேன், நீ மறைக்கலாம் வேணாம் அப்படியே விடுங்கிறாரு. அவருக்கு இருமாமா இருமாமா உனக்காண்டி இப்ப இது பண்றேன். கொள்ளையோர கொய்யா மரம் ராசா, கொள்ளையோர கொய்யா மரம் ராசா, கொண்டதான என்ன
கொய்யாக்காய்க்கு
அவன் அங்கேருந்து இங்க குரு குரு குருன்னு பாக்குறான். அம்புட்டு ஒரிஜினல் நம்பி பாத்துக்கிட்டு இருக்கியான். ஆமா, எங்க விஜயா டார்லிங் மட்டும்தான் தெரியுது அம்புட்டு பிராடு டூப்ளிகேட்டுன்னு. ஆமா, எங்க நம்ம சங்கத்திலே ஒரிஜினலா வச்சிருக்க ரெண்டே பப்பு யாரு யாரு தெரியுமா?
யாரு?
ஒண்ணு கார்த்திக் ராஜாவும் இன்னொன்னு நானும் தான். ரெண்டு பேரும் தான் ஒரிஜினலா வச்சிருக்கான். பந்து வச்சுக்கிட்டு வர ஆளுதான் மத்த எல்லாரும். ஆமா, இன்னைக்கு அப்பாலாம் வந்திருக்கனால நிறைய அப்பா கிட்டையும் பேசணும். ஆமா, இல்லாட்டி பேசலாம். என்னது பேசிக்கிட்டே இருக்கவா என்ன? மாமா என் கதை ஒண்ணு சொல்றேன் மாமா.
சரி
நானும் கல்யாணம் பண்ணலாம்னு ஆசைப்பட்டு நானூறு கல்யாணம் பண்ணேன்.
சரி, நானூறு கல்யாணம் மாடி தாங்கு மாடி,
நானூறு கல்யாணம் இல்லை மாமா, நானூறு கல்யாணம் பண்ணேன் மாமா.
ஒரு கல்யாணம் மாடி அப்படி சொல்லுடி.
ஆமா மாமா. முத யார தெரியுமா கல்யாணம் பண்ணேன்?
யாரு
வேணுமா?
அங்க நூல் விடுற?
மறைக்குதா கைய வச்சோன்னே? சரி, உனக்கு உள்ளே வந்து நீ குரு குருன்னு பார்க்கையிலே நான் நினைச்சேன் அங்கிட்டு கொண்டு போய் கற்பழிக்க போறேன்னு. ஒண்ணும் பண்ண முடியாது. காலுக்கு எண்ணெயோட வந்தால்தான், இல்லாட்டி ஒண்ணும் பண்ண முடியாது. ஆமா, நீ நினைக்கிற மாதிரி அம்புட்டு பிராடு. ஆமா, எதுவும் ஒரிஜினல் கிடையாது. சரி, அப்பவும் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, கல்யாணம் பண்ணேன் மாமா.
சரி,
யார கல்யாணம் பண்ணேன்னு கேளு.
யாரடி?
நான் முத முத கேமரா எடுக்கிறவனை தான் கல்யாணம் பண்ணேன்.
அப்புறம்
அவன் தான் விதவிதமா போட்டா எடுக்கிறான்.
சரி,
நைட்டுக்கு எந்திரிக்கிறேன், சுமைல் பிளீஸுங்கிறான், படுத்துக்கிறேன்.
திரும்ப படுத்துற.
எந்திரிக்கிறேன், சுமைல் பிளீஸ் இப்படி நின்னுங்க அப்படி நின்னுங்கிறான், படுத்துக்கிறேன். சரி, இவன் தான் வேணாம் அப்படின்ட்டு சங்கத்திலே ஒரு பெரிய ஆளா பார்த்து கல்யாணம் பண்ணேன்.
சரி, அது யாரு? அது பெரிய ஆளு.
சங்கத்துல இருபத்தி நாலு மணி நேரமும் அவர்கிட்ட மட்டும்தான் பணம் புழங்கும்.
அப்ப எம்பிஎஸ் என்ன?
புரியுதா? ஆமா, அவரை தான் கல்யாணம் பண்ணு. கல்யாணம் பண்ணேன். அவர் நல்லா இருக்கிறாரு. திடீர்னு போன அடிச்சு போனை எடுக்கிறாரு. ஹலோ, காசு இவ்வளவு வாங்கிட்டு வாங்க அவ்வளவு வாங்கிட்டு வாங்கன்னு படுத்துக்கிறாரு அவரும். ஆமா, அவரும் அப்படி இருக்கிறாரு.
சரி
சரி, அவர் தான் வேணாம் அப்படின்னு ஒரு பெட்டிக்கார கல்யாணம் பண்ணேன்.
சரி,
அவர் நல்ல பெட்டிக்காரர் தான், நல்லா இருப்பார். திடீர்னு எந்திரிக்கிறாரு, மணி ஓசை கேட்டு எழுந்து அப்படின்னு வர்றாரு அவரு.
பாம் பாம்
அவரும் ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறாரு.
பாம் பாம் பெப்பர் பாம்.
ஆமா, தண்ணி இன்னி போட்டுட்டாருன்னா இப்படி வராரு மாமா, இப்படி
எப்படி எங்க?
இப்படி வராரு மாமா. நான் அந்த ஆளையும் வச்சு குடும்பம் நடத்துறேன்னா பெரிய சின்ன திட்டம் இல்லை.
முடியாது முடியாது.
ஆமா, அந்த ஆளு வேணான்ட்டு அப்புறம் வந்து இவரா கல்யாணம் பண்ணேன். அரசியல்வாதியா. சில்லற அங்கேதானே பொங்குது. என்னன்னு கேளு, அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணுன்னு. கல்யாணம் பண்ணி மாசமாயிட்டேன். ஆமா,
அவர் எங்க இருந்தாரு?
அவர் வீட்டுல இருந்தாரு,
அப்படியா? அரசியல்வாதி வீட்டுல இருக்க மாட்டாரு எப்போது?
இருந்துட்டாரு.
சரி.
அரசு அதாவது எலெக்ஷன் டயத்துலானே மூதேவி வெளில போவோம், மற்ற நேரமெல்லாம் வீட்டுலானே படுக்கணும், வேற என்ன வேலை.
சரி.
கல்யாணம் பண்ணியாச்சு. இப்போ மாசமானோடனே யார்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவாங்க?
இப்ப ஒருத்தவங்க மாசம் ஆயாச்சுன்னா யார்கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவாங்க? புருஷன்ட்ட சொல்லுவாங்க. புருஷன்ட்ட தான் இந்த விஷயத்த முத சொல்லுவாங்க. அப்ப பாருங்க, சொல்லி முடிச்சுட்டேன். என் கிறகம் அவன் ஊரை சுத்திட்டு வரையில நைட்டு ஒன்பது மணி. அவனும் போதையில தான் வாரேன். வந்து செயல்லாம் இது பண்ணி முடிச்சோன்னே நைட்டு பத்து மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு இது எனது செயல் இல்லை, எதிர்கட்சிக்காரன் செயலுங்கிறேன். எது எதுதான் எதிர்கட்சிக்காரன் வந்து செஞ்சுட்டு போவாங்கன்னே இல்லை. எதிர்கட்சிக்காரன் செய்யற அளவுக்கு இவன் எங்கே போனான்னு எனக்கும் தெரியல. ஆமா சரி, இவன் இவனு வேணான்னு மைக் செட்டுக்காரில் தான் கல்யாணம் பண்ணேன் அப்புறம். ஆமா, கலர் கலரா சீரியலு, கலர் கலரான ஒயர் கரெக்டா அக்யூரேட்டா சொருகுறாங்க அப்படின்னு அவரை கல்யாணம் பண்ணேன். கிளம்பணும் சாமி எல்லாரும் டயத்துக்கு, அந்த டயத்துக்கு தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். ஆமா, ஆ சரி, மைக் செட்டுக்காரில் கல்யாணம் பண்ணேன். அந்த ஆள் என்ன பண்ணிட்டாரு, எல்லாம் சீரியல் செட்டெல்லாம் இதெல்லாம் சீரியல் செட்டு என்ன ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போட்டிருக்காங்க. ரெண்டா ரெண்டாயிரம் செட்டை கொண்டாந்து அதில் போட்டு மைக்கு இதெல்லாம் போட்டு மைக்கு இந்த மாதிரி காட்ரஸ் மைக்கெல்லாம் வச்சு திடீர்னு மைக்கை பிடிச்சி பேச ஆரம்பிச்சேன்.
எப்படி
எனக்கும் என் மனைவிக்கு முதலிரவு நடப்பதால் ஆங்காங்கு இருக்கும் முதலிரவு காணும் ரசிக பெருமக்கள் திரளாக வந்து எங்களது முதலிரவை கண்டுகளிக்குமாறு உங்களை தான்மோட கேட்டுக்கொள்கிறேன்னு
இது வரைக்கும் நான் கேட்டது இல்லை இந்த மாதிரியா.
சொல்லிட்டேன். கூட்டம் தேவைக்கு வந்துச்சா இல்லையா, சன்னல் நாலு பக்கமும் கட்டிக்கிட்டு ஏறுறாங்க, சன்னலுக்கு ஐநூறு பேருன்னு.
சரி,
ஆமா, இதெல்லாம் விட்டு இப்போ ஒருத்தரை தான் கல்யாணம் பண்ணாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேன்.
யார் அவரு?
அவரும் பெட்டிக்காருதான்.
ஆ, யார் அந்த பெட்டிக்காரரு?
ஆமா, திருவிழா பக்கத்துல இருந்து வராரு.
அது சரி,
நல்ல பையன், கச்சேரியில எல்லாம் நல்லா பாடுறாராம்.
அருமையா பாடினாரு.
ஆமா, அடுத்து என் தோழி அழைச்சிருவோமா?
ஆ, அழங்க.
அடியே அடியே செல்ல பிள்ளை, அடியே.
ஏ மனம் நில்லுன்னா நிக்காதடி.
என்ன மாமா வணக்கம்மா.
நல்ல நல்லா இருக்கியாடி?
என்னம்மா என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்கு?
என்னைக்கு இல்லாமையா
பொம்பளைக்கு பொம்பளை போறாம படுற அளவுக்கு.
இன்னைக்கு தாண்டி குளிச்சேன்.
அதுதான் ஒரே வாடையா இருக்கு.
அதான் ஏ மூணு மூணு சென்ட் அடிச்சுட்டு வந்திருக்கேன்.
முண்டை குளிக்காத கூட நல்லா இருக்கும், குளிச்சாதான் வாடை வருது.
நீ வேணா மணக்கு தானே மோந்து வரு.
என்ன செண்டை கொண்ட இதுல அடிச்சு வச்சிருக்க?
அங்கே தாண்டி இப்ப எல்லாரும் வாய் வைக்கிறாங்க.
சரி, அப்பா பாத்தியா?
அப்பாவா வருகிறாரு.
ஆ, அம்மா பாத்தியா?
அம்மாவை பார்க்கலையே,
பாக்கலையில. இப்படா
அப்பாவை முதலுங்க.
என்னன்னே உனக்கு வாயை பிடிச்சிருக்குது பேசுனேன்னா? அம்மா இருனே, என்னமோ சொல்லணும்னு நினைக்கிறாப்புல, வார்த்தை தான் வரலவே பாரு. அம்மா நல்ல சரக்கா சாப்பிட்டுருக்காப்புல, வாயை பிடிச்சிருக்குது. அம்மா
இவ்வளவு நேரம் போத இருக்கு. எந்த கடையில வாங்குறாருன்னு தான் நம்மளுக்கும் தெரியல. அந்த கடையை கேட்டு வைடா.
அவருக்கு கரும்புச்சா. அம்மா வணக்கம்மா.
அம்மா வணக்கம்மா.
அந்த கடையை கேட்டு வை, நாளைக்கு தேவைப்படும் நமக்கு.
ஏய் வாடி.
அடி தோழி வணக்கம்.
வணக்கம்மா.
அம்மா என்னை ஏன் அம்மா அம்மா அம்மான்னு அழைத்து கொண்டே இருக்கிறீங்க?
அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
ஏய் நீ
அம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அப்பாவை இன்னைக்கு தான் நம்ம உயிரோட பாக்குறோம். அப்பாவை உயிரோட இன்னைக்கு தான் நமக்கு அப்பா இருக்காருன்னே தெரியுது. இவ்வளவு நாள் தான் இவ்வளவு நாள் தான் போட்டு புதைச்சு.
அல அலும்பு பண்ற.
இப்ப பேசுங்கம்மா, கரெக்டா
அம்மா, என்னை அழைத்த காரணம் என்ன?
ஆ, அப்பா அழைத்தார்.
என்ன விவரம்? நம்ம அப்பா வந்திருக்காரா?
அப்பா அழைத்தார் மன்னைக்கு.
தாங்கள் தந்தையார் அழைத்துக் கொண்டே இருக்கிறார்.
நம்ம இடத்துக்கா?
அவர் வந்ததுல இருந்து அழைச்சிக்கிட்டு தான் இருக்காரு.
இவ்வளவு நாள் நம்ம அப்பாவை பார்த்ததே இல்லையே, வந்ததே இல்லையே.
பல வருஷம் ஆச்சு நானும் அப்பா பார்த்து.
இன்னைக்கு நம்ம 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 மேல நம்பிக்கை இல்லாம வந்துட்டார்.
நான் அப்பாவை பார்த்தது ராயல் கணேசனோட சரி, அதுக்கப்புறம் நான் பார்க்கல.
ஜெய்
அப்பா ஓ அப்பா சிரிச்சுக்கிட்டே வா பையன், இவ்வளவு வருத்தமா வர. அப்பா வணக்கம்.
நாட்டு மக்களின் குறைபாடு ஒன்றுள்ளது, நீ காட்டுக்கு செல்ல வேண்டும் என்று மக்கள் குறை சொல்கிறார்கள்.
அப்பா, நான் தான் காட்டு காவல் பக்கம் போடுமா?
ஆமா, நீ தான் போகணும்.
எப்பா, அண்ணன் தம்பி ஏழு பேர் வீட்டுல இருக்கும்போது என்னைய போக சொல்றீங்களா காவலுக்கு?
எருமை மாடு மாதிரி இருக்காங்கல்ல,
என்னைய போக சொல்றீங்களப்பா?
ஏழு பேர்ல ஒருத்தன் முன்னாடி உட்கார்ந்துருக்கியா பாரு, பொடி எருமை மாதிரி.
ஏழு பேர் இருந்த மங்கைகள் காவலுக்கு செல்ல வேண்டும் என்று மரபு.
மங்கதான் போகணுமா? அப்புறம் வள்ளி போக வேணாமா?
மங்களம் உண்டாகட்டும்பா.
வள்ளிதான் வணக்கம்.
நீங்க சொன்னது மாதிரியே காவலை நாங்க பாத்துறோம். அந்த காவலுக்குள்ள
காவல் முறை ஒரே
அப்பாவுக்கு வேலை கிடைக்க காவலை எப்படி பார்க்கணும்னு மட்டும் கேளுமா.
முறையை சொல்லுங்க. அந்த முறையை சொல்லுங்க.
வேள்வி மலை இன்பச்சோலையில் வள்ளி நாயகி காத்திட வேண்டும் காவல் தானம்மா, காத்திட வேண்டும் காவல் தானம்மா. வேள்வி மலை இன்பச்சோலையில் வள்ளி நாயகி காத்திட வேண்டும் காவல் தானம்மா, காத்திட வேண்டும் காவல் தானம்மா. அன்பை காட்டி அறிவையும் ஊட்டி அழகுடன் வளர்த்த அழகுள்ள மகளே, பண்பில் தானே பழக்கத்தில் நீயே பருவமுள்ள உன்னை அனுப்புவதாலே எனக்கானவோ இந்த சோதனை உன்னிடம் நான் சொன்னால் சாதனை. வேள்விமலை இன்பச்சோலையில் வள்ளி நாயகி காத்திட வேண்டும் காவல்தானம்மா, காத்திட வேண்டும் காவல்தானம்மா. தேவர்கள் மயங்கும் திருவுடை மகளே, பாவமே செய்து வளர்த்ததினாலே எனக்காலமோ இந்த சோதனை இதை உன்னிடம் நான் சொல்லாதேதனை. வேள்விமலை இன்பச்சோலையில் வள்ளி நாயகி காத்திட வேண்டும் காவல் தானம்மா, காத்திட வேண்டும் காவல்தானமா. பள்ள மேடுகள் கடந்துட்டு போல பள்ள வீரர்கள் நாட்டிற்கு உண்டு. பள்ள மேடுகள் கடந்துட்டு போல பள்ள வீரர்கள் நாட்டுக்கு உண்டு. மலை இன்பச்சோலையில் வள்ளி நாயகி காத்திட வேண்டும் காவல் தானம்மா.
அப்பா ரொம்ப சிரமப்படாதீங்க,
வானம்பாடி பறவைகளை காணம்பாடி விரட்ட வேண்டுமா? பறவைகளுக்கு எவ்வித சேதமும் ஏற்படாமல் வானம்பாடி பறவைகளை காணம்பாடி விரட்ட வேண்டும் அம்மா.
அப்பா சென்று வாங்கப்பா.
போயிட்டு வாங்கப்பா. ஏன் தான் இவ்வளவு அப்பா சிரமப்படுத்துவீங்களோ? சாமா நல்ல மனுஷன்.
அம்மா என்னைக்கு நம்ம அப்பா, அம்மா எப்போம்மா நம்ம வந்து அம்மாவை அப்பாவை நம்ம கஷ்டப்படுத்திருக்கோம்?
அப்பா ரோசக்காரர் போயிட்டாரு போனவன. சேச்சே,
எப்பவுமே நம்ம கஷ்டப்படுத்துனதே இல்லை, இனிமே கஷ்டப்படுத்த போறோம். ஆமா, நம்மளெல்லாம் காவலுக்கு போக சொல்லிட்டு அப்பா நேரம் இப்ப எங்க போறாரு?
இனிமேல் தான் அவருக்கு சிரமமே. ஆமா, அப்பா அம்மா கிட்ட போறாரு.
அம்மாவை தேடி போயிருக்காரு.
அம்மா தேடி விவரம் சொல்ல போயிருக்காரு.
ஆமா,
பிள்ளையெல்லாம் காட்டு காவல் பக்கம் போக சொல்லியிருக்கிறோம்.
அம்மா கிட்ட அம்மா போய் பழைய
ஆமா ஆமா, எத்தனை தோழிய பார்த்திருக்கேன், இப்ப என்னம்மா இப்படி இருக்கா?
சரிம்மா. இதுல எல்லாம் முரட்டு பீசுமா.
எதுல கை வைக்கிற? சும்மா வைக்கிறதுன்னா வச்சுக்க.
ஐயோ ஏ ஓடுறி ஓடுறி, முதல்ல மேல போடுறி.
ஏ அடக்க உடக்கமா ரெடி.
அடக்க ஒடுக்கமா என்னன்னு தெரியுமாடி? மேல போடுறீ, இல்ல பொம்பளையாடி நீ.
அடக்கம்னா எங்களுக்கு சுடுகாட்டுல இருக்க அந்த அடக்கத்தை கேக்குறீங்களா?
ஏய், அது நேத்து தோண்டி எடுக்கப்பட்டது, அதை கேட்கல.
அம்மா அப்பா சொன்ன உடனே நினைச்சேன், காட்டு காவல் பக்கம் போக சொல்றாங்களே, பயமா இருக்குமே, காடுனா பெரிய பெரிய மிருகங்கள்லாம் கிடக்குமே அப்படின்னு
ஆ என்னன்னு? சரி. ஆ பெரிய பெரிய மிருகமெல்லாம் இல்லம்மா, ஒரே ஒரு மிருகத்தை தான் கூட்டிகிட்டு வந்திருக்கோம்.
விலங்குகள்லாம் இருக்குமே அப்படின்னு பயந்தேன்.
ஆ சரி.
ஆனா இங்க வந்து பார்த்த உடனே ஆஹா எப்படி ஒரு அழகா அப்படியே பூத்து குலுங்குது பாத்தீங்களா?
ஆ
பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்கு.
பாத்தே.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இங்க யாருங்கம்மா காயில பாரு, கொள்ள பிரியும்
அம்மா உங்களுக்கு, அம்மா உங்களுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அடியே இங்க வாடிக்க,
வாரமே
தாடி ஊரகரத்த முண்டை.
என்னடி ஆச்சு உனக்கு? என்னடி ஆச்சு?
இப்பதாம இதே
ஆனா அம்மா ஊர்ல சந்தோஷமா இருக்கு, எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ சரி, உனக்கு
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு
இதுல இருக்கணும்னா நீ சாகணும்.
எதுல இந்த இடத்துக்கு வரணும்,
சொல்லுங்கம்மா.
இந்த இடத்தை பார்த்தோன்னு சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்மா.
ஆமா தோழி, நான் வந்து நான் ஒருத்தர் ஆசைப்படுறேன் தெரியுமா?
ஆ ஆ நமக்கு இதெல்லாம் வராது, ஏன் வெக்கப்படுற மாதிரி ஆக்டிங் கொடுக்குறீங்க?
வெக்கமா
அம்மா.
இந்த இப்படி இப்படிங்கிறீங்களே.
இந்த சங்கத்துல வெக்க
தோழி? எனக்கு வெக்கம்னா
ஆ நம்ம பரம்பரைக்கே அது இல்லையே, ஏன் எப்படி?
இந்த சங்கத்துல வெக்கப்படாத ஆள் யார் யார் தெரியுமா? ஏ இதை இழுத்து விடாத, நீ விழுந்து விழுந்து போகுது.
எங்க அண்ணன் தம்பி ஏழு பேர் தோழி, எங்க அண்ணன் தம்பி ஏழு பேரை தவிர மத்த ஆம்பளை யாரும் ஏற எடுத்து கூட நான் பார்த்ததில்ல.
ஆ அவங்க முதல்ல ஏழு பேருமே ஆம்பளை இல்லையே, அப்புறம் எங்கிட்ட நீ ஏறு எடுத்து பார்க்க?
அப்படி சொல்லாதீங்க நீங்க.
சரிம்மா, நீங்க அப்படியெல்லாம் பேசாத, அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும்.
ஆமா, அதனால அதனால அவ சும்மா இருங்க.
ஆ
அதனால நம்ம காவலுக்கு அப்பா சொன்ன மாதிரி ஒரு ஓரமா மூட்டை கட்டி வச்சுட்டு அப்படி
சரி, மூட்டையை கட்டி அங்கே வைப்போம், சாயந்தரம் எடுத்துக்கிட்டு போவோம்.
கல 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 உங்கள்கிட்ட நான் பேசி ஜெயிக்க முடியாது.
சரிம்மா.
ஆமா, அதனால காவலுக்கு அப்படி கல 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 கலன்னு கல கல போகுமா?
ஆ பண்ணுங்க பார்ப்போம். அப்பா மிருதங்காரிய கொஞ்சம் கலகலன்னு சிரிச்ச மாமாரு.
சிவிச்சனுக்கடுத்து பூவா முடிஞ்சு வந்த போது பொண்ணு
அப்புறம்
எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே, மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நீதானே.
ஏறி ஏறிதான் மாமா மாமா தேவலோகதான் பார்ப்போம். தேடி பார்க்கலாம் மாமா மாமா தேவலோகம் பார்ப்போம்.
சாப்பாடா எனக்கு தெரிஞ்சு போச்சு என்னமோ நடக்குது.
அம்மா என்னம்மா அது எனக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஆமா, நடந்ததென்ன சொல்லுங்கள்.
இருந்தாலும் என்னமோ நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. எது நடந்தா என்ன பண்ண போறோம்? எதை எங்கே கொண்டு சேர்க்கணுமோ அதை சேர்த்துட்டு போயிட்டே இருக்கேன்.
சேர்ற புள்ள ஒழுங்கா சேருவோம் தான் பாக்குறோம், சேர மாட்டேங்குது.
அதனால எங்க தோழியை காணோம்?
சொல்லுங்க பாப்போம். அடி ஊர கிடத்த முண்டை எங்கடி மசர காணோம்?
என்னாச்சு?
என்ன அகோரி மாதிரி இருக்கு?
என்ன இது ஒரிஜினலா வச்சுக்கிட்டு வந்தாலும் அடிக்கிற? ஏ ஒரிஜினல் மாடு
இருந்தாலும் எங்க மாமா அப்புறாச்சுக்கு மாதிரி இல்ல இல்ல.
யாருக்கு மாதிரி?
அதனால
சொல்லுங்க பாப்பா.
மாமரத்து கோயிலே மஞ்சமீடு மயிலே பார்க்காம போகாதையா.
போகாதையா.
மாமரத்து கோயிலே மஞ்சமீடு மயிலே பார்க்காம போகாதையா.
பறவையெல்லாம் வந்துருச்சுமா.
ஒரே விரட்டு சுள்ளுன்னு சுருக்குன்னு விரட்டிடுமா? ஆசை கொண்ட பறவைகள் ஆளும்.
பறவையெல்லாம் வந்துருச்சுமா.
ஒரே விரட்டு சுள்ளுன்னு சுருக்குன்னு விரட்டிடுமா? ஆசை கொண்ட பறவைகள் ஆளும்.
பறவையெல்லாம்.
குயிலும் மயில் கதிர் பாடி கங்கையனுக குருவி குயிலும் மயில்.
அதனால
கீழே விழுக போகுதுடா.
அம்மா இந்த இங்கே விழுந்துருச்சு. ஆளோட சோ.
சொர்.